ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம் பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. ஏன் ஒன்று அவன் தானே இரண்டு அவன் ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் இன் அருள் நின்றனன் மூன்றினுள் நான்கு உணர்ந்தான் ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழ் உம்பற் சென்றனன் தான் இருந்தான் உணர்ந்து எட்டே.
जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे सहाब्दे अस्मिन् वर्तमाने व्यावहारिके प्रभवादि षष्ठी संवत्सराणां मध्ये श्रीमते क्रोधी नाम संवत्सरे दक्षिणायने शरदृतौ तुलामासे शुक्लपक्षे मंगल चतुर्दश्यां शुभतिथौ वासरः गुरुवासर युक्तायाम् अश्विनी नक्षत्र संयुक्तायां शुभनक्षत्र शुभयोग शुभकरण एवं गुण सकल विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ अस्य देवदेवस्य महादेवस्य अखिलाण्डकोटि ब्रह्माण्ड नायकस्य श्रीमूलनाथ स्वामिनः परिपूर्ण अनुग्रहेण च विशेषतः। श्रीवत्सगोत्रोद्भवस्य पूर्वगुणिनक्षत्रे सिंहराशौ जातस्य कृष्णमूर्तिशर्मणः शतभिषक् नक्षत्रे कुम्भराशौ जातायाः मीनाक्षी नाम्न्याः सह कुटुम्बस्य। ॐ एकदन्ताय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्ति प्रचोदयात्। अभीष्टवरद महागणपतये नमः। दिव्यमङ्गल आनंद कर्पूर नीराञ्जनं दर्शयामि। नीराजनानन्तरम् आचमनीयं समर्पयामि। विनायक प्रार्थना वक्रतुण्ड महाकाय सूर्यकोटि समप्रभा अविघ्नं गुरुमे देवा सर्व कार्याणि साधय। आदिपूज्याय देवाय दन्तमोदक धारिणे वल्लभा प्राणकान्ताय श्री गणेशाय मङ्गलम्। शिवा திருச்சிற்றம்பலம். திருவாக்கும் செய்கரமும் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆணை முகத்தானை காதலால் ஒப்புவர் தம் கை. விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணில் பணிமின் கனிந்து. மகாகணபதயே நமஹ. அனந்த கோடி பிரார்த்தன பிரதட்சண நமஸ்காரான் சமர்ப்பயாமி. அர்த்தம் ஸ்நபன ஹவன பூஜாக்கிய மகாமங்கள கர்மாங்கத்வேன வேத சிவாகமோக்த பிரகாரேண ஆச்சாரிய முகேன காரயிஷ்யே. லோகே கோஷ்ணோஸ்தாராभ्यां प्रतिगृह्णामि योग्यता சித்திமனுகிரகாணாம் யோக்யதா சித்திரஸ்து. அஸ்மாதயாமி தேனமுத்ரா மகரமுத்ராம் கிரகீத்வா வருணாய நமஹ பாத்யம் சமர்ப்பயாமி, அர்க்யம் சமர்ப்பயாமி, ஆச்சமனம் சமர்ப்பயாமி, ஸ்னபயாமி. ஸ்நானானந்தராஜம் சமர்ப்பயாமி. வஸ்திர கந்த புஷ்ப அக்ஷதம் சமர்ப்பயாமி. ஓம் வருணாய நமः. ஓம் பிரதேசே நமः. ஓம் சரோபிணே நமः. ஓம் அபாம்பதயே நமः. ஓம் மகரவாகனாய நமः. ஓம் ஜலாதிபதயே நமः. ஓம் வாசகஸ்தாய நமः. ஓம் தீர்த்தராஜாய நமः. பশ্চিமாதிபதயே ஓம் வருணாய நமः. சர்வோபசாரம் சமர்ப்பயாமி. தசாங்கம் மங்களம் லோகம் சுகந்தம் மனோகரம் ஆக்ரேயம் சர்வதேவானாம் துருவோயம் பிரதிகரித்ததாம். வருணாய ஸ்வாஹா. கதலீபலம் ஸ்வாஹா. கதலீபலானி நிவேதயாமி. முகவாசனானி தாம்பூலம் சமர்ப்பயாமி. ஓம் துர்முகாய வித்மஹே பாதகஸ்தாய தீமஹி தன்னோ வருண பிரச்சோதயாத். வருணாய ஸ்வாஹா. நாரீகேலகண்டதுண்டம் நிவேதயாமி. ஓம் ஜృంభகாய வித்மஹே வாசகஸ்தாய தீமஹி தன்னோ வருண பிரச்சோதயாத். வருணாய வாசகஸ்தாய தீர்த்தராஜாய மகரவாகனாய நமः. திவ்யமங்கள ஆனந்த கற்பூரநீராஞ்சன ஜோதி நீராஜானந்தமாரம் சமர்ப்பயாமி. பிரார்த்திய நமோ மகரவாகாய வாசகஸ்தாய நமः. மம பிரவேதேருभ्यं வருணாய நமோ நமः. அனயா பூஜயா வருணப்ரீயதாம் அஸ்மின் மே புண்ணியாகவன் சர்வேभ्यो பிராமணேभ्यो நமः. புண்ணியாகவஜம் குருத்வமே நமः. ஓம் பவத்யேவம் ஜாதः புண்ணியாம் வாதேஷ்யம் வாச்சதமோ மாபஹஜவாபசுந்தோந்தாः. ஓம் துர்தாதமுனத்து வஸ்தோம் ஜாரட்டம் ஜாத்தோம் வா அர்ஜாதம் வா யோத்தம் தட்சிணா கிருஷ்ணா வாம்சோதே மக்ரணாதேவ யஸ்மின் சந்நிதிம் குரு. ஓர்ಧ್ವವಶುಭ ஓர்ಧ್ವವಶುಭ ஓர்ಧ್ವவಶுவாஹ. சர்வத்ர சம்பிரோக்ஷயேத் சர்வத்ர பரிசுத்தயேத். ஓம் மகஹஸ்திராய நமः. அபஹாட்டீரகுஷாக்ராணி தண்டுலாதமனாதிலாः அர்ஜோஷ்டாங்க இதி புரோக்தாः யவை சித்தார்த்தகைசः. அர்வித்ரேணாஸ்திரேண சம்பிரோக்ஷ்யாம். ஓம் ஹ்ரீம் ஆதாரசக்தஜே நமः. ஓம் காம் அனந்தாசனாய நமः. ஓம் காம் சிம்மாசனாய நமः. ஓம் காம் யோகாசனாய நமः. ஓம் காம் பத்மாசனாய நமः. பத்மாசனमध्ये ஓம் காம் ஓம் ஸ்ரீமூலநாத பிரதிப சிவாசனாய நமः. ஸ்ரீமூலநாத சிவமூர்த்தயே நமः. ஓம் ஹோம் ஈசானமூர்த்தாய நமः. மூர்धने வஹே தத்புடவக்த்ராய நமः வக்த்ரே. ஓம் ஹோம் அகோரஹృదயமூர்த்தயே. ஓம் ஸ்ரீ மாமதேவ்யமணாபோ சத்யோ ஜாதமூர்த்தயே நமः பாதயோः. ஓம் ஓம் சாந்ததீதளாய நம மூர்த்னே. ஓம் ஹைம் சாந்திகளாய நம வக்த்ரே. ஓம் ரம் வித்யாகலாய நம ஹிருதயே. ஓம் ஹைம் பிரதிஷ்டாருணாபோ. ஓம் லாம் நிவர்த்திகளாய நம பாதயோः. ஸ்ரீமூலநாதபிரதிமாய நமः. சர்வாங்கேந்திரன்யஸ்ய சுவாமினः. ஓம் பூர்புவஸ்ஸுவः அஸ்தாய நமः. கர்த்தாய ஸ்வாஹா. மகாநைவேத்யம் பிராணாய ஸ்வாஹா, வானாய ஸ்வாஹா, அனாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, பிரம்மணே ஸ்வாஹா. உதாரணம் மகாகர்நிவேதயாமி. பூர்புவஸ்ஸுவः. நாரீகேலகண்டதுண்டம் கதலீபலம் தாடிமீபலம் நாரங்கபலம் தாடிதேவதாभ्यं ஸ்வாஹா. முகவாசனானி தாம்பூலம் சமர்ப்பயாமி. ஓம் ஏதாம் பவை தேவானாம் சவாஹ स एवाग्निं समाश्रयेतं स एतं समुद्रं वेदान्ताय यमसो राजा भवति. ஸ்ரீமூலநாதஸ்வாமினே நமः. திவ்யமங்கள ஆனந்த கற்பூர நீராஞ்சன ஜோதி திவ்ய ரக்ஷாந்தாரயாமி. க்ஷேமோஸ்து நः. தேவதேவ ஜெகநாத ஜெகதானந்த காரண அக்னிகாரிய பிரவர்த்தோஹம் அனுஜாம் தேஹி மே பிரபோ. சர்வதோ மாம் பாஹி பாஹி சமந்தாத். த்வம் வாங்மயஸ்த்வம் சின்மயः த்வம் ஆனந்தமயஸ்த்வம் பிரம்மமயः த்வம் சச்சிதானந்தாத்விதீயோசி த்வம் பிரத்யக்ஷம் பிரம்மாசி.
त्वं ज्ञानमय विज्ञानमयोऽसि।
ஞானமயோ சர்வம் ஜெகதிதம் த்வத்தோ ஜாயதே சர்வம் ஜெகதிதம் த்வத்தஸ்திஷ்டதி சர்வம் ஜெகதிதம் த்வயினைவ வினஷ்யதி சர்வம் ஜெகதிதம் த்வயி பிரத்யேதி. த்வம் பூமிராபோ நலோ நிலோ நபः த்வம் அயி ராஜ்யம் கிருத்வா ஓம் நமோ தேவஸ்ய வித்வான் தேவஸ்ய தேவாய ஸ்வாஹா. அக்னிம் பிரதிஷ்டாப்ய பிரஜ்வால்ய தர்பாக்னயே நமः. தர்பாதானாய சத்யோ ஜாத வாமதேவ அகோர தத்புருஷ ஈசானேभ्यो நமः. தன்ன சிவ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தன்மஹேசாய வித்மஹே வாக்குசுத்தாய தீமஹி தன்ன சிவ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தன்மஹேசாய வித்மஹே வாக்குசுத்தாய தீமஹி.
தன்ன சிவ பிரசோதயாத் ஸ்வாஹா. தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரசோதயாத் ஸ்வாஹா. அகோரேभ्यो ஜகோரேभ्यो கோரகோரதரேभ्यः சர்வேभ्यः சர்வசர்ப்பேभ्यो நமஸ்தே அஸ்து ருத்ரரூபேभ्यः ஸ்வாஹா. வாமதேவாய நமோ ஜேஷ்டாய நம ஸ்ரேஷ்டாய நமோ ருத்ராய நம காலாய நம கலவிகரணாய நமோ பலவிகரணாய நமோ பலாய நமோ பலப்பிரமதனாய நம சர்வபூதமனாய நமோ மனோன்மனாய நம ஸ்வாஹா. நட்சத்திரத்திலே காலையிலே ஓதுவாமூர்த்திகள் மிக அற்புதமாக திருமுறைகளை இசைத்து அதனைத் தொடர்ந்து பூஜை ஹோமங்கள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது திருமூல நாயனாருக்கு சிறப்பு அபிஷேகமானது தொடங்க இருக்கின்றது. அபிஷேகத்தை தொடர்ந்து மகா பூர்ணாகுதி, கலசம் புறப்பட்டு கலசாபிஷேகம், விசேஷ அலங்காரத்துடன் மகா தீபாராதனை, பிரசாதம் வழங்க இருக்கின்றார்கள்.